Welcome to H R B Riya channel. வாங்க, இன்றைக்கி சென்னையை போய் சுற்றி பார்க்கலாம். புதுசாக சென்னையில் இல்லாமல் வேறு கிராமத்தில் உள்ளவங்க புதுசாக சென்னைக்கு போனால் சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா இடம் இருக்குது. நாங்கள் இப்போ மெட்ரோ ரயிலில் போக போகிறோம். மெட்ரோ ரயில்னு சொன்னாக்கா பூமிக்கு அடியில் ஓடுது பாதாள ரயில். அதில் ஏறி தண்டையார்பேட்டையிலேருந்து ஆயிரம் விளக்கு பகுதிக்கு போகிறோம். பாருங்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு நாளாச்சு, பெரிய வீடியோ. பாருங்கள், இந்த படியில் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பயம். அது என்ன படி? எஸ்கலேட்டர். பாருங்கள், இதில் காலை வைக்கவே எனக்கு பயமாக இருக்கும். பசங்க ஏதோ கை கை கையை கை தாங்கலாக பிடிச்சி அந்த படியில் ஏற்றி அழைச்சிட்டு போனாங்க. இதெல்லாம் புதுசாக போகிறவங்களுக்கு ஒரு த்ரில்லிங் தானே. இங்கே கிராமத்துலேருந்து போய் சுற்றி பார்க்க போகணுண்டாக்கா போய் நல்லா சுற்றி பார்க்கலாம். இந்த பாருங்கள், இதான் மெட்ரோ ரயில் ரயில் நிற்கிற இடம். ஸ்டேஷன். தண்டையார்பேட்டையிலேருந்து ஆயிரம் விளக்கு பகுதிக்கு போகிறோம். ரயிலில் ஏறியாச்சுங்க. மெட்ரோ ரயில் இதுதான். பாருங்கள், நல்லா சாப்பிட்டா ஒரு நிமிஷத்தில் போகுது. அஞ்சே அஞ்சு நிமிஷம்தான். ஆமாம், தண்டையார்பேட்டையிலேருந்து ஆயிரம் விளக்கு பகுதிக்கு போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு. ம் பாருங்கள், நல்லா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளவோ சென்னையில் சுற்றி பார்க்குறதுக்கு இடங்கள்லாம் இருக்குங்க.
தம்பி புடிச்சிட்டு நில்லுடா, கீழே கீழே வந்துடலாம்.
அதான் நீங்களும் இந்த லீவில் போய் பசங்களை அழைச்சிட்டு போய் காட்டுங்க. நான் ஒரு நாலஞ்சு பாகமாக வீடியோ போடலான் இருக்கிறேன். அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் போட போகிறேன். பாருங்கள், எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது வந்து ஆயிரம் விளக்கு தான், தௌசண்ட் லைட்னு சொல்லுவாங்க. ஆயிரம் விளக்கு பகுதி. ரயில் வந்துருச்சு, இறங்கிட்டோம். பாருங்கள், இதான் நைட்டில் ஏழு மணிக்கு நல்லா பார்க்குறதுக்கு ரோடு நல்லா சூப்பராக இருக்குங்க. ம் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் நல்லா தான் தெரியும். உள்ளூரில் உள்ளவங்களுக்கு தான் நல்லாயிருக்கும். வெளியிலேருந்து வரவங்களுக்கு, மொதல் பார்க்குறவங்களுக்கு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அந்த கிளைமேக்ஸுக்கு ராத்திரி ஏழு ஏழரை மணிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா இடம்லாம் இருக்குது. இது என்னன்னு தெரிலங்க, பக்கத்தில் ஒரு பிளேன் மாதிரி நிற்கிது. இதான் மெட்ரோ ரயில் வாசல். அந்த வாசக்கிட்டேயே நாங்கள் நிற்கிற ஆட்டோக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். அப்படியே வீடியோ எடுக்கலாமான்னு எடுத்தேன். இது பிளேன் மாதிரி இருக்குது, அது என்னம்மா? ஏதோ ஏர்போர்ட் ஆஃபீஸ் மாதிரி தெரியுது. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, அதை எடுத்தேன். ம் பாருங்கள், எவ்வளோ வண்டி வாகனம்லாம் போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, விளக்கு வெளிச்சத்தோட.
ஆட்டோக்காக இங்கே வெயிட்டிங் நின்னோம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ இருக்குங்கம்மா, நல்லா இருக்குது. வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், அடுத்த பாகம் போடுறேன்.
ஆயிரம் விளக்கு மெட்ரோ, தௌசண்ட் லைட்ஸ் metro.
பசங்க ஆசைப்பட்டாக்கா இந்த மாதிரி சென்னையிலேயே நிறையா இடம் சுற்றி பார்க்குற இடம்லாம் இருக்குது. நாங்கள் தண்டையார்பேட்டை நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம். அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாலு நாள் தங்கி நாங்களும் நல்ல விதமாக பசங்களுக்கு சுற்றி காட்டிட்டு வந்தோம். <laughs> பாருங்கள், எங்களோட சேர்ந்து நீங்களும் சுற்றி பாருங்கள். நிறையா பீச்சுக்கெல்லாம் போனோம். நாளை மறுநாள் அந்த வீடியோ வரோம், பார்க்கலாம். எவ்வளவு போகுது பாருங்கள் வாகனம்லாம். <laughs> நடந்து கிராஸ் பண்ணுறது, ரோடு கிராஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒருத்தவங்க கையை போ ஒருத்தவங்க பிடிச்சிக்கிட்டு மெதுவாக கிராஸ் பண்ணி போனோம். பாக்கி போகிற இடத்துக்கெல்லாம் ஆட்டோவில் போயிட்டோம், சேர் ஆட்டோ, சாதா ஆட்டோவில். பார்க்க அழகாக இருக்குது. ம் நீங்களும் போய் நல்ல விதமாக பசங்களுக்கு சுற்றி காட்டுங்க. ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கம்மா. Bye, see you. <laughs>